குட் மார்னிங் செல்லங்களா. இன்றைக்கி அம்மா வந்து மசால் தோசை தான் செய்ய போகிறேன். அது ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து சிம்பிளாக செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹோட்டல் மெத்தடில் தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு வச்சாச்சு. இந்த உருளைக்கிழங்கு மசாலா கேட்டிங்கன்னா நான் ஒரு வீடியோவில் போ சொல்கிறேன் உங்களுக்கு, பாருங்கள். அதுக்கப்புறம் இது பாருங்கள், தேங்காய் சட்னி. இந்த தேங்காய் சட்னி ஒரு வித்தியாசமாக அரைச்சிருப்பேன் அம்மா. அந்த சட்னி கேட்டிங்கனாச்சும் நான் சொல்கிறேன் எப்படின்னு, என்னென்ன போடணும்னு சொல்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த தேங்காய் சட்னி ஹோட்டல் மெத்தடு தான் அரைச்சிருக்கிறேன் அம்மாவும். தாளிக்க வேண்டாம், இது அப்படியே வச்சிடலாம். இப்போ அம்மா வந்து தோசை ஊற்ற போகிறேன் பாருங்கள். இந்த தோசைக்கு எப்படி ரெடி பண்ணேன்னா பாருங்கள், ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் புழுங்கலரிசி, வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சு நைட்டே அரைச்சி வச்சிடணும். அதை பாருங்கள், அரைச்சி வச்சிடணும். காலையில் எழுந்திரிச்சு ஒன்று இல்லை ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா தோலை சீவிட்டு, பச்சை உருளைக்கிழங்கு தான் நல்லா மெஸ்ஸியாக அரைச்சிடணும் மிக்சியில். அரைச்சிட்டு அது கூடவே நம்ம நைட்டு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா மாவு, அதை ஒரு ரெண்டு கரண்டி அதில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு இந்த மாதிரி கலந்து வச்சுக்கணும், புரியுதுங்களா? கலந்து வச்சு நல்லா தோசை தவா காயணும். இப்போ அம்மா தோசை ஊற்ற போகிறேன், வாங்க போகலாம் பார்க்கலாம். மசாலா தோசை செய்வது சூப்பராக சிம்பிளாக சொல்லி கொடுப்பேன், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா பிள்ளைங்களா. இப்போ தோசை தவா நல்லா காயுது பிள்ளைங்களா. வெங்காயம் தேய்ங்க, வெங்காயம் தேய்ச்சிங்கன்னா தோசை நல்லா ஒட்டாமல் வரும். எவ்வளோ மெலிசாக உங்களால் ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நெய் பிடிச்சா நெய் போட்டுக்கலாம். நாங்கள் நல்லெண்ணெய் தான் போட போகிறோம். நெய் இருக்கு, கேராகவும் நெய் போடுறதில்ல. நல்லா தோசை இதுவாகட்டும், எண்ணெய் சுற்றி ஊற்றிக்கலாம். மசாலா தோசைக்கு ஒரு பக்கம் செவந்தா போதும். இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து சென்டரில் வச்சுருவோம் நம்ம. வச்சுட்டு தேங்காய் சட்னி தனியாக வச்சுக்கலாம். இப்படி போடுங்க, அவ்வளோதான். இவ்வளோதான் மசாலா தோசை. வாங்க, தேங்காய் சட்னி இன்றைக்கி அம்மா ஸ்பெஷல் மசாலா தோசை. வாங்க சூடாக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த சட்னி மெத்தடு கேளுங்க, சொல்லித்தர வித்தியாசமாக இருக்கும். ஓகே பாய் செல்லுங்களா. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய். தோசை மாவு எப்போவுமே வந்து தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் தோசை வந்து மெலிசாக வரும், புரியுதுங்களா? அவ்வளோதான். இதுதான் மசால் தோசை. வாங்க அப்பா கிட்ட எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம். ஆ சொல்லுங்க மாமா, தோசை எப்படி இருக்குது சொல்லுங்க.
சூப்பரோ சூப்பர், சூப்பரோ சூப்பர்.
சட்னி எப்படி இருக்குது டேஸ்ட் சொல்லு.
ஆ சட்னி செம்ம டேஸ்ட், செம்ம டேஸ்ட், சூப்பர்.
ஏய்
தக் உருளைக்கிழங்கு ஆ welcome taste சூப்பராக இருக்குது.
welcome hotel taste இருக்குதா? ஓகே சொல்லுங்களா, பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.